Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து GK test question தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டெஸ்ட்டு. ஸோ இதுவரையும் 4 டெஸ்ட் வந்து ஜிகேல நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த 4 டெஸ்ட்டுக்குரிய வீடியோவுமே வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் வீடியோஸ் வந்து வரும். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ டெய்லி 30 30 கொஸ்டின்ஸ் வந்து ஜிகே அண்ட் தமிழில் வந்து எழுதுறீங்க. ஸோ 30 கொஸ்டின் அப்படின்னும் போது நேரமே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்த மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ ஒரு நாளைக்கு 10 10 நிமிஷம் ஜிகேக்கும் தமிழுக்கும் நேரம் ஒதுக்கி டெஸ்ட் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு லாஸ்ட் டயத்தில் Group-4 எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மஸ்ட்டு டெஸ்ட் எழுதி பார்க்குறது, சரிங்களா? ஸோ இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். சூரிய மண்டலத்தில் உள்ள கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும் ஒரே நிலவு எது? சூரிய மண்டலத்தில் உள்ள கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும் ஒரே நிலவு எது? ஆன்சர் ட்ரைட்டான். ரெண்டாவது கொஸ்டின், கோவில்களில் விலங்குகள் பலியிடுவதற்கு எதிராக இயக்கம் நடத்தியவர் யார்? கோவில்களில் விலங்குகள் பலியிடுவதற்கு எதிராக இயக்கம் நடத்தியவர் யார்? Answer A Vaikunda Swamigal. So 30 question இருக்குது. 30 கொஸ்டின் வந்து டெஸ்ட் எழுதிட்டு உங்கள் மார்க் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ கமெண்டில் வந்து மார்க் அனுப்புங்க. நான் கமெண்டில் ரீட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது தேர்டு கொஸ்டின் பார்க்கலாம். அயோத்திதாசர் 1891ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவி முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? அயோத்திதாசர் 1891ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை வந்து நிறுவினார். இதனுடைய முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் நீலகிரி. நாலாவது கொஸ்டின், சென்னை உயர்நீதிமன்ற முதல் இந்திய தலைமை நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சென்னை உயர்நீதிமன்ற முதல் இந்திய தலைமை நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer T Muthusamy. அஞ்சாவது கொஸ்டின், ஜாக்சன் நீக்கத்திற்கு பிறகு நியமிக்கப்பட்ட புதிய ஆட்சியாளர் யார்? ஜாக்சன் நீக்கத்திற்கு பிறகு நியமிக்கப்பட்ட புதிய ஆட்சியாளர் யார்? Answer C S R. Lushington. ஆறாவது கொஸ்டின், எந்த சமவெளியில் உயர்நில பகுதி சார்லஸ் எனவும் சதுப்பு நில பகுதி பில்ஸ் எனவும் வந்து அழைக்கப்படுது? எந்த சமவெளியில் உயர்ந்த நிலப்பகுதியானது சார்லஸ் எனவும் சதுப்பு நிலப்பகுதியானது பில்ஸ் எனவும் வந்து அழைக்கப்படுது?
ஆன்சர் வண்டல் சமவெளி. ஏழாவது கொஸ்டின், தமிழகத்தில் உள்நாட்டு மின் உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் எது? தமிழகத்தில் உள்நாட்டு மின் உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் எது? ஆன்சர் வேலூர் மாவட்டம். எட்டாவது கொஸ்டின், ரெண்டு கூற்று இருக்குது, இதில் எது சரி அப்படின்றத கண்டுபிடிக்கணும். கூற்று 1, சமச்சீர் காலநிலை என்பது பிரிட்டிஷ் காலநிலை எனவும் அழைக்கப்படுது. இந்த காலநிலை அதிக வெப்பமுடையதாகவோ அல்லது அதிக குளிருடையதாகவோ இருக்காது. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று 1, ரெண்டும் சரி. ஒன்பதாவது கொஸ்டின், இண்டிகோ பயிரிடும் முறை எங்கு பின்பற்றப்பட்டது? இண்டிகோ பயிரிடும் முறை எங்கு பின்பற்றப்பட்டது? ஆன்சர் பீகாரில். பத்தாவது கொஸ்டின், காந்தி இந்தியாவில் முதல் முறையாக கலந்து கொண்ட போராட்டம் எது? காந்தி இந்தியாவில் முதல் முறையாக கலந்து கொண்ட போராட்டம் எது? ஆன்சர் சம்பாரண் சத்தியாகிரகம். 11, மின் விளக்குகளில் மின் இழையாக பயன்படுவது எது? மின் விளக்குகளில் மின் இழையாக பயன்படுவது எது? Answer tungsten. 12வது கொஸ்டின், FPS அலகு முறை அல்லது ஆங்கிலேய அலகு முறையில் மின்திறனை அளவிடுவதற்கு பயன்படுவது எது? FPS அலகு முறை அல்லது ஆங்கிலேய அலகு முறையில் மின்திறனை அளவிடுவதற்கு பயன்படும் அலகு எது? ஆன்சர் குதிரை திறன். 13வது கொஸ்டின், எந்த மண் காணப்படும் பகுதிகளில் புவியின் மேற்பரப்பில் படிவுகளாக பாக்சைட் தாது பரவி காணப்படுகிறது? எந்த மண் காணப்படும் பகுதிகளில் புவியின் மேற்பரப்பில் படிவுகளாக பாக்சைட் தாது காணப்படுது? ஆன்சர் சரளை மண். 14, தீபகற்ப பீடபூமியை இரு பிரிவுகளாக பிரிக்கும் ஆறு எது? தீபகற்ப பீடபூமியை இரு பிரிவுகளாக பிரிக்கும் ஆறு எது? ஆன்சர் நர்மதை ஆறு. 15வது கொஸ்டின், கட்டபொம்மன் நிலுவைத் தொகையில் எத்தனை பகோடாக்கள் நீங்களாக பிற நிலுவைத் தொகையினை செலுத்தினார்? கட்டபொம்மன் அவருக்கு இருந்த நிலுவைத் தொகையில எத்தனை பகோடாக்கள் நீங்களாக பிற நிலுவைத் தொகையினை செலுத்தினார்? ஆன்சர் 1080 பகோடாக்கள். 16வது கொஸ்டின், ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வாராந்திர பத்திரிகையை தொடங்கியவர் யார்? ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் வாராந்திர பத்திரிகையை தொடங்கியவர் யார்? ஆன்சர் பண்டித அயோத்திதாசர். 17, எதிரொலி கேட்பதற்கான குறைந்தபட்ச தொலைவு எவ்வளவு? எதிரொலி கேட்பதற்கான குறைந்தபட்ச தொலைவு எவ்வளவு?
ஆன்சர் 17.2 மீட்டர். 18வது கொஸ்டின், அதிர்வெண்ணில் ஏற்படும் தோற்ற மாற்றத்தை முதன் முதலில் கண்டறிந்து விளக்கியவர் யார்? அதிர்வெண்ணில் ஏற்படும் தோற்ற மாற்றத்தை முதன் முதலில் கண்டறிந்து விளக்கியவர் யார்? Answer Christian Doppler. 19. ஆங்கிலேய இராணுவத்தில் வேலை பார்த்த சிப்பாய்கள் உண்மையில் யார்? ஆங்கிலேய இராணுவத்தில் வேலை பார்த்த சிப்பாய்கள் யார்? ஆன்சர் சீருடை அணிந்த விவசாயிகள். 20வது கொஸ்டின், கடைசி பேஸ்வா மன்னர் யார்? கடைசி பேஸ்வா மன்னர் யார்? ஆன்சர் இரண்டாவது பாஜிராவ். 21. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை காந்தியடிகள் எந்த மாநாட்டில் அறிவித்தார்? செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை காந்தியடிகள் எந்த மாநாட்டில் அறிவித்தார்? ஆன்சர் 1942ஆம் ஆண்டு பாம்பே மாநாட்டில். 22. நேருவின் இடைக்கால அரசில் நியமிக்கப்பட்ட முஸ்லிம் லீக் பிரதிநிதி யார்? நேருவின் இடைக்கால அரசில் நியமிக்கப்பட்ட முஸ்லிம் லீக் பிரதிநிதி யார்? ஆன்சர் லியாகத் அலிகான். 23. சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் யார்? சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் யார்? Answer P. Rangaiah. 24. எந்த நூலில் பகல் இரவு நேர கடைவீதிகளையும் அங்கு விற்பனையாகும் பலவகைப்பட்ட கைவினைப் பொருட்கள் பற்றியும் கூறுவது? ஆன்சர் மதுரை காஞ்சி. 25. பாண்டிய அரசர் கேரளத்தின் மீது போர் தொடுத்து கோட்டயத்துக்கு அருகே உள்ள எந்த துறைமுகத்தை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தார்? பாண்டிய அரசர் கேரளத்தின் மீது போர் தொடுத்து கோட்டயத்துக்கு அருகே உள்ள துறைமுகத்தை எந்த துறைமுகத்தை கட்டுப்பாட்டிற்கு கீழ் கொண்டு வந்தார்? ஆன்சர் நெல்குண்டா துறைமுகம். 26. தென்னிந்தியாவின் அரசியல் நிலை குறித்த முதல் சித்திரத்தை வழங்குவது எது? தென்னிந்தியாவின் அரசியல் நிலை குறித்த முதல் சித்திரத்தை வழங்குவது எது? ஆன்சர் ஏ அசோகரின் இரண்டாம் பாறை கல்வெட்டு. 27. நீரில் மூழ்கி இருக்கும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிய பயன்படுவது எது? நீரில் மூழ்கி இருக்கும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிய பயன்படுவது சோனார். 28. தோல் நோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்கம் எது? தோல் நோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்கம் எது? ஆன்சர் கதிரியக்க பாஸ்பரஸ் 32.
29, அணுவை பற்றி முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் யார்? அணுவை பற்றிய முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் யார்? Answer John Dalton. 30வது கொஸ்டின், குடும்பஸ்ரீ எந்த மாநிலத்தின் பெண்கள் சுய உதவி குழுவாகும்? குடும்பஸ்ரீ என்பது எந்த மாநிலத்தினுடைய பெண்கள் சுய உதவி குழுவாகும்? ஆன்சர் கேரளா. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின் 30 வந்து பார்த்தோம். ஸோ லாஸ்ட் வரையும் பார்த்துருந்தீங்கன்னா 30க்கு எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கரெக்ட் ஆன்சர் போட்டிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி வர GK and Tamil test videos வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Group-4 Exam வரையுமே இந்த டெஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ நீங்களும் ப்ராக்டிஸ் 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 பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வாய்ஸ் எல்லாம் வந்து கேட்கணுன்னா மியூட்டில் வச்சுட்டு கூட நீங்கள் கொஸ்டின் ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் வந்து நீங்களே போட்டு பாருங்கள், சரிங்களா? ஸோ அகைன் நிறையா தப்பாக வருது அப்படின்னா திரும்பி ஒருக்க வந்து வீடியோ ஃபுல்லாக ஃபஸ்ட்டு இருந்து பார்த்து ஆன்சர் வந்து நோட் பண்ணுங்கள். இதில் ஒவ்வொரு டெஸ்ட்டும் எழுதும் போதுமே 30க்கு 30 வாங்குற மாதிரி நீங்கள் பண்ணாதான் ஸோ அடுத்தடுத்து நீங்கள் மாடல் எக்ஸாம் அந்த மாதிரி எழுதும்போது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.